Good evening. So eighth மேக்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செகண்ட் லெசன் மெஷர்மெண்ட்ஸ், அளவைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வட்டத்தின் பகுதிகள், பார்ட்ஸ் ஆஃப் சர்க்கிள்ஸ் வந்து லாஸ்ட் டூ கிளாஸஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு டூ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்ல ஒரு டூ த்ரீ கொஷின்ஸ் இருக்கு. அதை மட்டும் இன்னைக்கு பார்த்துட்டு அடுத்த டாபிக் Combined Shapes, கூட்டு வடிவம் தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு மாமனிதர், அவருடைய போட்டோ காட்டுறேன். எல்லாருக்கும் இவரை பத்தி தெரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷர். அதே மாதிரி நம்ம இவரை தெரியாத ஒரு குழந்தை கூட இருக்காது, எல்லாருக்குமே தெரியும். இவரை பத்தி நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. அதுல நம்ம ஒரு குட்டி பார்ட் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் எப்படி அவருடைய லைஃப்ல வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தார் அப்படிங்கிற ஒரு சின்ன பார்ட் தான் நம்ம பார்க்க போறோம். சோ இவரை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம்மள யாருக்காவது இவரை தெரியாதவங்க இருக்கோமா? இல்ல, எல்லாருக்குமே தெரியும். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாரை வந்து எல்லாருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? சோ இவருடைய வாழ்க்கையில இவர் என்ன வந்து எப்படி இருந்தார்? இவர் ஒரு இந்திய விஞ்ஞானியா இருந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் இந்தியாவுடைய பதினோராவது ஜனாதிபதியா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இருந்தார். ஒரு நாட்டின் தலைவராகும் பாதையில் கடக்க முடியாத சந்தித்துள்ளார். டாக்டர் அப்துல் கலாம் ஒரு தமிழ் முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தார். இவர் வந்து ஒரு தமிழ் முஸ்லிம் குடும்பத்துலதான் பிறந்தவர். இவருடைய தந்தை ஜெயினுலாப்தீன் வந்து ஒரு படகு ஓட்டி, படகு உரிமையாளர். அவருடைய தாயார் ஆஷியம்மா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், இல்லத்தரசி. இவர் ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு மாமனிதன். இவருடைய வருமானத்திற்காக வந்து குடும்ப ப-, குடும்பத்துடைய சூழ்நிலையின் காரணமாக அவர் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து நியூஸ் பேப்பர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன், செய்தித்தாள் விநியோகிப்பது, அதுக்கு மாதிரி வேலைகள் எல்லாம் அவர் வந்து பால் போடுறது, எல்லா வேலையுமே அவர் பார்த்திருக்காரு. ஸோ பள்ளி பருவத்துல வந்து அவர் வந்து ஒரு சராசரி மாணவரா தான் இருந்திருக்காரு. First rank second rank student எல்லாம் கிடையாது. ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்குற மாணவர்லாம் கிடையாது. ஆவரேஜ் ஸ்டூடெண்டா தான் இருந்திருக்காரு. பட் அவருக்கு வந்து கணிதத்துல வந்து ஆர்வம் இருக்கு, ரொம்ப கடின உழைப்பாளியா இருந்தார். ஸோ கல்லூரியில காலேஜ்ல படிக்கும்போது கூட அவர் ஸ்காலர்ஷிப்ல தான் படிச்சாரு. அப்படி படிக்கும்போது அவருடைய காலேஜ் டீன் கொடுத்த ப்ராஜெக்டை வந்து கொடுத்த பர்டிகுலர் டேஸ்க்குள்ள முடிக்காததுனால அவருடைய டீனுக்கு கோவம் வந்து அவருக்கு வந்து முடிக்கல, நான் கொடுக்குற வந்து கால அவகாசத்துக்குள்ள நீங்க முடிக்கல அப்படின்னா உங்களுடைய ஸ்காலர்ஷிப்பை கேன்சல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் கஷ்டப்பட்டு அவருடைய டீன் கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மூணு நாள்ல ராப்பகலா உழைச்சு அந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணாரு. அதே மாதிரி பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் விமான மேம்பாட்டு நிறுவனத்துல ஒரு விஞ்ஞானியா சேர்ந்தாரு. தன்னுடைய தலைவராகவும் இருந்தார்.
இருக்கிறதெல்லாம் வந்து அவருடைய வரலாறு. வரலாறுகள் இவரை பற்றி ரொம்ப அதிகமா இருக்கு, கொஞ்சம்லாம் கிடையாது, நிறைய இருக்கு. ஸோ அதனால இவரை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு இவரை பத்தி வேற ஒரு ஸ்டோரி படிச்சிருக்கோம். ஸோ அப்துல் கலாம் பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இவர் ஒரு மாமனிதரா இருந்தார் அப்படி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில உழைச்சு சம்பாதிச்சு படிக்கிற வயசுலயே உழைச்சிருக்காரு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக. அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு ஒரு படியா வந்து கடைசியில ஜனாதிபதியா இருந்தார். இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். சோ அந்த மாதிரி வந்து நம்மள வந்து நம்ம வளர்த்துக்கிறதுக்கு மனப்பக்குவம் வேணும், விடாமுயற்சி வேணும், தோல்வியை கண்டு பயப்படாம இருக்கணும், தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஸோ டிசிப்ளின், ஒழுக்கம் இருக்கணும். இதெல்லாம் இருந்து படிப்பும் நமக்கு கையோட இருந்ததுன்னா கண்டிப்பா லைஃப்ல நம்மளால அச்சீவ் முடியும். ஸோ அப்துல் கலாம் மாதிரி ஆகணும், விவேகானந்தர் மாதிரி ஆகணும்னு நீங்களும் ஒரு எய்ம் வச்சிருப்பீங்க. ஸோ அந்த எய்ம் அச்சீவ் பண்ணணும்னா நம்ம பல விஷயங்கள் வந்து பண்ணணும். அப்பதான் நம்மளால ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா இன்னொரு விஷயத்தை இழப்பதற்கு தயங்க கூடாது. பட் அந்த நம்ம இழக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப இதுவா இருக்கக்கூடாது, கடின தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கலாம். நல்ல விஷயத்த வந்து இழக்கவும் கூடாது, கெட்ட விஷயத்த வந்து சேர்த்துக்கவும் கூடாது. அதுல நம்ம வந்து கரெக்டா, பர்ஃபெக்டா, கான்பிடென்டா இருக்கணும். சரியா? சரி, இப்ப வட்டத்தின் பகுதிகள்ல நம்ம என்னென்ன பார்த்தோம்? வட்ட கோணத்தின் பரப்பளவு, வட்ட கோணத்தின் சுற்றளவு, மைய கோணம் என்றால் என்ன, மைய கோணம் கண்டுபிடிப்பதற்கான ஃபார்முலா என்ன, வட்ட வில்லின் நீளம், லெங்த் ஆஃப் ஆர்க். ஓகேவா? So area of area and செக்டாரோடைய area and perimeter எப்படி கண்டுபிடிக்கிறது, area of sector and perimeter of sector, length of arc. இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல டூ பாயிண்ட் ஒன் எக்ஸசைஸ்ல ஃபுல்லாவே பார்த்தோம். இப்ப நீங்க வந்து ரேடியஸ் கொடுத்து தீட்டா வேல்யூ கொடுத்தாங்க அப்படின்னா, தீட்டா வேல்யூ கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ரேடியஸ் கொடுக்காம தீட்டா கொடுத்து ரேடியஸ் கண்டுபிடிக்க சொன்னா, இந்த மாதிரி நம்ம கம்பைன் கொஷின்ஸ் எல்லாமே வந்து last time two point one எக்ஸசைஸ்ல நம்ம ஃபுல்லாவே பார்த்துருக்கோம். இன்னும் அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ரேடியஸ் ஆஃப் the சர்க்கிளும் லெங்த் ஆஃப் ஆர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தீட்டா வேல்யூ கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க ரேடியன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ஸோ நமக்கு இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி sector, area of the sector வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, R square theta divided by two அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து கோணத்தின் மதிப்பை ரேடியன்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம கோணத்தின் மதிப்பை கோணமாகவே எடுத்துக்கொள்வோம். ஸோ இதைத்தான் வந்து லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்துருக்கோம். அதுல நமக்கு கேள்விகள் பேலன்ஸ் இருக்கு. ஒன்பது, பத்து, ரெண்டு கொஸ்டின் இருக்கு கூட்டு வடிவங்கள். சரியா? சரி, ஒன்பதாவது கேள்வி பாருங்க. தாமு தனது வீட்டின் தரைப்பகுதியில் முப்பது சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சதுர வடிவ ஓட்டினை பதித்துள்ளார். இது அந்த ஓடானது படத்தில் உள்ளவாறான வடிவமைப்பை பெற்றுள்ளது எனில் அதிலுள்ள வட்டக்கோண பகுதியின் பரப்பளவை காண்க. பையின் மதிப்பு three point one four. Damu fixes a square tile of thirty centimeter on the floor. The tile has a sector design on its on it as shown in the figure. Find the area of the sector. பையினுடைய value three point one four னு யூஸ் பண்ண சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரியா? சரி, இது முடிச்சோன்னதான் கூட்டு வடிவங்கள் Combined Shapes பார்க்க போறோம். முப்பது சென்டிமீட்டர் அளவுள்ள சதுர வடிவ ஓடு இல்லையா? சதுரத்தின் பக்க அளவு என்ன? முப்பது சென்டிமீட்டர். வட்டக்கோண பகுதியின் ஆரம் என்ன? Radius of the sector. Radius of the sector என்ன கொடுத்திருக்காங்க? தரை பகுதியில் முப்பது சென்டிமீட்டர் பக்களவு உள்ள சதுர வடிவ ஓட்டினை பதித்துள்ளார். ஓடானது படத்தில் உள்ளவாறு உள்ளது. அப்போ வந்து வட்டக்கோண பகுதியின் ஆரமும் சதுரத்தின் பக்களவும் சமமா? சோ தானே இருக்கு. சோ அப்ப அது வந்து ரேடியஸ் வந்து தேர்ட்டி சென்டிமீட்டரா? சரி, இங்க வந்து இங்க காமிச்சிருக்கிற இந்த வட்டக்கோண பகுதி வந்து கால் வட்டம். இது ஒரு கால் வட்டம், இது ஒரு கால் வட்டம், இது ஒரு கால் வட்டம். நான்கு கால் வட்டங்கள் சேர்ந்ததுதான் ஒரு முழு வட்டம் இல்லையா? சோ இந்த டைலோட ஷேப் வந்து ஒரு ஹோல் டைலோட ஷேப் வந்து இந்த மாதிரி இருக்கும். சோ நமக்கு கொடுத்திருக்கிறது இது மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. சோ அப்போ வந்து கால் வட்ட கோண பகுதியா தான் நம்ம கொடுத்திருக்காங்க. அப்போ கால் வட்டத்தின் பரப்பளவு, முழு வட்டத்தை போடக்கூடாதுல்ல.
கால் வட்டத்தின் பரப்பளவு வந்து one by four pi r squared சதுர அலகுகள். ஸோ இப்போ one by four three point one four thirty into thirty into thirty centimetre squared. அலகுகள் மிகவும் முக்கியம். ரெண்டு ரெண்டு நாலு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, ரெண்டோன் ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, பதினஞ்சு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு இன்டூ மூணு புள்ளி நாலு, எழுநூத்தி ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். தோராயமா கொடுத்துருக்கேன், சரியா? அப்ராக்சிமேட்லி எழுநூற்றி ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஸோ தேவையான பரப்பளவு எவ்வளோ? எழுநூற்று ஆறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். இங்க வட்டத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் நமக்கு தெரியும். ஆனா வந்து முழு வட்டம் கிடையாது, இது ஒரு கால் வட்டம். அதை மட்டும் நீங்க வந்து ஒரு செகண்ட் திங்க் பண்ணாம போட்டோம்னா நம்ம முழு வட்டத்தோட ஃபார்முலால போட்டுடுவோம், சரியா? சோ அது மட்டும் தப்பு பண்ணிடாதீங்க, ஓகேவா? சரி, அடுத்தது பத்தாவது கேள்வி. Is formed with eight equal granite stones as shown in the figure, each of radius fifty-six centimeter and whose central angle fifty-five degree. Find the area of each of the, each of the granite stones. பையனுடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. மைய கோணம் நாற்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் ஆரம் ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர் உடைய எட்டு சம அளவுள்ள வட்டக்கோண வடிவ கிரானைட் கற்களை கொண்டு படத்தில் காட்டியுள்ளவாறு வட்டத்தை உருவாக்குகின்றனர் எனில் அவை ஒவ்வொன்றின் பரப்பளவையும் காண்க. பையினுடைய மதிப்பு இருபத்தி இரண்டு பை ஏழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இங்கேயும் நீங்க பாருங்க, ஒரு வட்டம் முழு வட்டத்தை எட்டு சம அளவுள்ள வட்டக்கோணங்களாக பிரிக்கிறார்கள், ஓகேவா? சோ வட்டக்கோண பகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளோ?
வட்டக்கோண பகுதிகளின் எண்ணிக்கை எட்டு. ஆரம் R is equal to ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர். கோணம் தீட்டா is equal to நாற்பத்தி ஐந்து டிகிரி. பரப்பளவு one by n pi r squared சதுர அலகுகள். So A is equal to ஒன்று பை எட்டு இன்டூ இருபத்தி ரெண்டு பை ஏழு ஐம்பத்தி ஆறு இன்டூ ஐம்பத்தி ஆறு. எட்டோன் எட்டு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஏழோன் ஏழு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு இன்டூ இருபத்தி ரெண்டு மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா A area is equal to ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஓகேவா? வட்ட ஒவ்வொரு வட்டக்கோண பகுதி அளவு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஓகே, சரி, இப்ப அடுத்த டாபிக் போக போறோம். கூட்டு வடிவங்கள், Combined Shapes அப்படிங்கிற டாபிக் போக போறோம். Combined Shapesனா என்ன? ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய வீடு எடுத்துக்கோங்க. எல்லாருடைய வீடுகளுமே வந்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்ப அந்த மாதிரி வீடு வந்து நீங்க பாக்குறது வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், ஆனா வந்து இருக்கு. சோ ஒரு வீட்டினுடைய அமைப்பு வந்து மேற்கூரை, இது வந்து வீடு. ஓகேவா? சோ இதுல ஒரு சதுரம், ஒரு செவ்வகம், ஒரு முக்கோணம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கா? சோ இந்த மல்டிபிள் ஷேப்ஸ் வந்து கம்பைண்ட் ஆகி இருந்தால் அதனுடைய பரப்பளவுகளை எவ்வாறு கால்குலேட் பண்றது, எப்படி வந்து கூட்டுவது அப்படிங்கிறது, கண்டுபிடிப்பது அப்படிங்கிறதான் இந்த Combined Shapes. அப்ப இங்க என்ன பண்ணுவோம்? முக்கோணம் இருக்கா, முக்கோணத்தினுடைய ஃபார்முலால போட்டு முக்கோணத்தினுடைய பரப்பளவு. சதுரம் இருக்கா, சதுரத்தினுடைய ஃபார்முலால போட்டு சதுரத்தினுடைய பரப்பளவு. இங்க ஒரு செவ்வகம் இருக்கா, செவ்வகத்தினுடைய ஃபார்முலால போட்டு செவ்வகத்தினுடைய பரப்பளவு. அந்த கம்பைன் ஷேப்ஸ எப்படி சேர்த்துறோம் அப்படின்னு நான் அதுக்கு ஒரு குட்டியா உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காட்டுறேன் பாருங்க. சோ முக்கோணம், சதுரம், செவ்வகம், சாய் சதுரம் இது எல்லாமே வந்து சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வரக்கூடிய வடிவங்களை தான் என்ன சொல்றோம்? Combined Shapes, கூட்டு வடிவங்கள். சோ இந்த கூட்டு வடிவங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பரப்பளவும் உண்டு, சுற்றளவும் உண்டு, ரெண்டு. சோ அது வந்து உங்களுக்கு கூட்டு வடிவத்தினுடைய பரப்பளவு மற்றும் சுற்றளவு. பரப்பளவுனா என்ன, சுற்றளவுனா என்ன, இது வந்து நம்ம அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து படிச்சுட்டு வரோம். சோ சுற்றளவு, பெரிமீட்டர், ஏரியா, பரப்பளவு. சுற்றி வர அளவை சுற்றளவு, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றி வரக்கூடிய அளவை சுற்றளவு, உள்ளடங்கிய அளவை பரப்பளவு. இதுதான் வந்து சுற்றளவுக்கும் பரப்பளவுக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இன்னொரு வார்த்தை சொல்லுவோம் நம்ம, அது வந்து நீங்க அடுத்த வருஷம் படிப்பீங்க, கன அளவு, கொள்ளளவு, வால்யூம் அப்படின்னு. இது ஒரு பாத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா இதை விட ஒரு நம்மளுடைய சூப் பவுல் எடுத்துக்கோங்க. சூப் பவுல் வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஷேப்ல இருக்கும். அந்த பவுல்ல வந்து பாத்தீங்கன்னா பவுல் பார்த்தா அப்படி நல்லா பெருசா இருக்கும். ஆனா சூப் வந்து இவ்வளவுதான் இருக்கும், ஒரு அஞ்சு தான் இருக்கும் சூப்பு. இந்த தடிமன் இருக்கு இல்லையா, இது அந்த பாத்திரத்தினுடைய தடிமன் அப்படின்னு சொல்லுவாங்க, திக்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பாத்திரத்தை நீங்க வெளித்தோற்றத்தை பாத்தீங்கன்னா பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ள பார்த்தா அஞ்சு ஸ்பூன் சூப்பு தான் நமக்கு இருக்கும். சோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அதனுடைய கொள்ளளவு உள்ள எவ்வளோ வரும், capacity, inner capacity of that bowl என்ன அப்படின்னு பாக்கிறதுக்கு தான் அந்த கன அளவு கண்டுபிடிப்போம். ஸோ லைக் that பரப்பளவு அப்படின்னா நீங்க டூ டைமென்ஷன் ஷேப்ல அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை தான் ஏரியா அப்படின்னும், சுற்றி உள்ளதை பவுண்டரிஸ் அதை வந்து சுற்றளவு, சுற்றி வரக்கூடிய அளவு சுற்றளவு அப்படிங்கிறதும் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? சரி, இப்போ நான் உங்களுக்கு இங்க ஒரு சிமுலேஷன்ல காட்டுறேன். உங்களுடைய புக்லயே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, பெரிமீட்டர், ஏரியா, ஃபார்முலாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்க வந்து பேரலலோகிராம் அண்ட் ட்ரெபீசியம் ரெண்டினுடைய உங்களுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் பாருங்களேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள்ல உங்களுக்கு என்னென்ன ஷேப்ஸ் இப்ப இங்க கிடைக்குது பாருங்க. ஒரு செவ்வகம், ஒரு இணைகரம், ஒரு முக்கோணம் மூணுமே இங்க கிடைக்கும். இங்க பாருங்க, இப்ப இது ஒரு முக்கோணம். இத வந்து திருப்பி போட்டேன் அப்படின்னா இணைகரம், பேரலலோகிராம். சோ அப்போ இந்த கூட்டு வடிவம் எப்படி உருவாகுது? இந்த இடத்துல வந்து இந்த கட் பண்ணோம் இல்லையா, சாரி, ஆஹ் இப்படி இருக்கு இல்லையா, கோணத்தின் வடிவத்துடன் ஒத்து போவது இணைகரம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல நீங்க வந்து கால்குலேஷன் போடும்போது இந்த ஒரு பார்ட்டை வந்து இப்போ ஒரு நம்மளோட சிலிண்டர் இருக்கு, வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய கேஸ் சிலிண்டர், அதனுடைய மேற்பரப்பு வந்து வட்ட வடிவத்துல இருக்கும், உருளை வடிவத்துல இருக்கும். ஆனா வட்டத்தின் பரப்பளவை மொத்தமா அந்த மேற்பரப்புக்கு கால்குலேட் பண்ண மாட்டோம். Because இந்த உருளையிலையும் அதோடைய அம்ம இது வந்து கால்குலேஷன் வேல்யூ வந்து பாதி போயிடும். ஸோ அப்போ வந்து அதை ஃபுல்லா கால்குலேட் பண்ண மாட்டோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த கம்பைன்ட் ஷேப்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கோணத்துடன் தொடர்புடையது ஒரு இணைகரம். அதே மாதிரி ஏரியா ஆஃப் the ட்ரையாங்கிள்ல பாருங்க, இதுல வந்து area of triangle is half B H. ஓகேவா? இப்ப அடுத்தது அப்படியே பாருங்க, area of rectangle is B H. Area of triangle எப்படி ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிளா மாறுது? ஷேப்ஸ் பாருங்க, இந்த அனிமேஷன் டிஃபரன்ஸ் ஃபீல் ஆகுதா? சோ அதே பரப்பளவு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏரியா ஆஃப் ஸ்கொயர் வந்து ஒரு சைடு நாலு யூனிட் இருக்குன்னா நமக்கு நாலு சைடு அப்படிங்கும் இன்டூ நாலு இன்டூ சாரி நாலு கூட்டல் நாலு கூட்டல் நாலு கூட்டல் நாலு அல்லது நாலு ஸ்கொயர்டு, அதாவது இரண்டு நீளம் மற்றும் அகலம். நீளம் மற்றும் அகலம் வந்து செவ்வகத்துல தான் சொல்லுவோம், சதுரத்துல அனைத்து பக்கங்களும் சமமாக இருக்கும். சோ இந்த Combined Shapes டிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு இங்க வந்து ஒரு இணைகரத்தை கொடுத்தோம், இங்க வந்து ஒரு செவ்வகத்தை கொடுத்தோம் இல்லையா? சோ இப்போ அதை நீங்க வந்து சம்ஸ்ல சில பர்டிகுலர் இமேஜஸ் பார்த்து பார்க்கும்போது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு புக்ல வந்து சில ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க, அதை நான் காட்டுறேன். இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் நீங்க ஆல்ரெடி படிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. முக்கோணத்தினுடைய பரப்பளவு என்ன, சுற்றளவு என்ன? சமபக்க முக்கோணமாக இருந்தால் அதனுடைய பரப்பளவு என்ன, சுற்றளவு என்ன? நாற்கரமாக இருந்தால் பரப்பளவு என்ன, சுற்றளவு. நம்ம வந்து ஃப்ரம் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்ல இருந்து படிச்சுட்டு வரோம். சரிவகம், சாய் சதுரம், சதுரம். சோ இந்த ஷேப்ஸ் எல்லாம் தான் நம்ம இப்ப இங்க பார்க்க போறோம். அது ரிலேட்டட்.
இந்த ஷேப்ஸ் எல்லாம் நீங்க இங்க பார்த்திருப்பீங்க. இந்த கம்பைன்ட் ஷேப் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் மார்க் கொஷின்ல வரும். சாரி, ஃபைவ் மார்க் கொஷின்ல வரும் உங்களுக்கு. நான் அஞ்சு இன்டூ நாலு இருபது மார்க். ஸோ வந்து உங்களுக்கு கம்பைன்ட் ஷேப் கொஷின்ஸ் அரை வட்டம் இங்க. ஸோ இந்த கூட்டு வடிவங்கள்ல என்ன வடிவம் கொடுத்திருக்காங்க? இங்க ஒரு செவ்வகம் இருக்கு, இங்க ரெண்டு கால் வட்டம் இருக்கு. கால் வட்டம் மாதிரி தானே இது இருக்கு. இந்த இன்னொன்னு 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 சேர்த்துனீங்கன்னா இங்க ஒரு கால் வட்டம் இருக்கு. சோ இதுல ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மட்டும் என்ன ஷேப் கொடுத்திருக்காங்க? Length of arc of the semi circle. இது வந்து செமி சர்க்கிள், சர்க்கிள் கிடையாது, செமி சர்க்கிள். செமி சர்க்கிளுடைய ஃபார்முலா என்ன? நான் ஜஸ்ட் இன்னைக்கு ஸ்டார்டிங் தான் டச் பண்றேன். Into two pi r units, twenty two sorry half into twenty two by seven into two half into two pi r units இல்லையா? So twenty two by seven into seven by two. ஓகேவா? எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பத்து, இங்க ஏழு. இப்போ இங்க வந்து என்ன ஆகும்? ஏழு பை ரெண்டு சென்டிமீ ரெண்டு மீட்டரா, சாரி எல்லாமே மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஏழு பை ரெண்டு மீட்டர் கரெக்டா? Half into two pi r அப்படிங்கிறது நான் இந்த டேர்ம் எழுதினது வந்து ரைட்டா? இப்போ ஏழு ஏழு கேன்சல் ஆகிடும், ரெண்டு பதினொன்று which is equal to பதினொன்று மீட்டர் அப்படின்னு ஆகும். இப்போ பெரிமீட்டர் கால்குலேட் பண்ணும்போது sum of all the length of sides of the closed பவுண்டரியை தான் நீங்க பெரிமீட்டரா கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அப்போ பெரிமீட்டருக்கு என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினொன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். Semi circle form length of arc வந்து பதினொன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இங்க பத்து மீட்டர் ஒரு சைடு கொடுத்துருக்காங்க, இங்க ஏழு மீட்டர் இன்னொரு சைடு கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிமீட்டர் என்ன பண்ணுவோம்? இது அடுத்த கிளாஸ்ல நம்ம திருப்பியும் ரிப்பீட் பண்ணுவோம். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்காக தான் சொல்றேன். பதினொன்னு கூட்டல் பத்து கூட்டல் ஏழு வித் பிளஸ் இன்னொரு பத்து, இங்க மேல சைடு ஒரு பத்து இருக்குல்ல. ஸோ இப்ப இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா பி is equal to முப்பத்தி எட்டு மீட்டர்.
கரெக்டா? Am I right? So உங்களுக்கு வந்து எப்படி கம்பைன் ஷேப் கொடுத்துருக்கா கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதுல ஒரு அரைவட்டம் இருக்கு, ஒரு செவ்வகம் இருக்கு, ஒரு சதுரம் இருக்கு, ஒரு முக்கோணம் இருக்கு. என்னென்ன ஷேப்ஸ் இருக்கு, அதோடைய பவுண்டரிஸ் எப்படி நம்ம எடுக்கணும், இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம கம்பைன் ஷேப்ஸினுடைய கால்குலேஷன் சுற்றளவாகட்டும் பரப்பளவாகட்டும் நம்ம கொண்டு வரணும். ஓகேவா? சரி, இது ப்ராப்ளம்ஸ் வந்து அடுத்த கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணலாம். இன்னைக்கு இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.